Shree TV நேயர்களுக்கு வணக்கம். நேற்று மாலை நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சி விவாத மன்றத்தில் ஒரு ரகளையை திமுக மற்றும் திமுகவிற்கு ஜால்ரா அடித்து அண்டாவாக இருக்கும் சீப்பு செந்தில் என்று அறியப்பட்டு தற்பொழுது அண்டா செந்தில் என்று தன்னைத்தானே தற்குறித்தனமாக பேசிக்கொள்ளும் எச்சிலிலை நாய் போன்று திமுக வீசி எறியும் காசுக்காக குறைக்கும் செந்தில்வேல், பத்திரிகையாளர் செந்தில் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு திமுகவிற்கு ஊடக அடியாள் வேலை பார்க்கும் இந்த செந்திலால் பிரச்சனை ஏற்பட்டது. இந்த விவாத மன்றத்தில், நியூஸ் பதினெட்டு விவாத மன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த தங்கத்தமிழ்ச்செல்வன், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி, தமிழக வெற்றிக் கழகம் ஜோசப் விஜய் கட்சியைச் சேர்ந்த நாஞ்சில் சம்பத், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில இளைஞரணி தலைவரும் என் அன்பு தம்பியுமான எஸ் ஜி சூர்யா போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். அடிப்படையில் இந்த நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சியானது அம்பானியின் தொலைக்காட்சி. இந்த நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சியில்தான் எஸ் வி சேகர் வீட்டு வாயிலில் கல்வெட்டு எறிந்த கும்பல், அராஜக கும்பல், ரவுடி கும்பல் வேலை பார்த்ததை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று அதே எஸ் வி சேகர் எதிர்முகாமில் சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்று அடைக்கலமாகிவிட்டார். அந்த கும்பலும் எஸ் வி சேகர் வீட்டு வாயிலில் கல்வெட்டு எறிந்து ரவுடித்தனம் செய்து அவரை ஜாதி ரீதியாக பாப்பார பயலே, அந்த பயலே, இந்த பயலே என்று இழிவுபடுத்தியவர்கள் இன்று அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நியாயம் ஒருபோதும் தர்மம் ஒருபோதும் மாறாதது. எஸ் வி சேகர் நம்மை விட்டு சென்று நம்மை கடுமையாக விமர்சித்தால் கூட அந்த காலகட்டத்தில் தன்னுடைய செயலுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்ட பின்னரும் இந்த ரவுடி கும்பல், அராஜக கும்பல் சேகர் வீட்டின் மீது கல்லை விட்டு எறிந்ததற்கு ஒரே காரணம் அவர் சங்க பரிவாரை, பிஜேபியை, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணியை ஆதரிக்கிறார் ஆதரிக்கின்றார் என்ற ஒற்றை காரணத்திற்காக. ஒருவேளை இந்த பத்திரிகையாளர்களுக்கு கல்விட்டு எறிந்து ரவுடித்தனம் செய்து காலித்தனம் செய்து அராஜகம் செய்து கூலிப்படை போன்று நடந்து கொண்ட இந்த பத்திரிகையாளர்கள் ஒருவேளை எங்கள் மானத்தை அவர் வாங்கிவிட்டார், இவனுக்கெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது, அது வேற விஷயம். எஸ் வி சேகர் எங்கள் மானத்தை வாங்கிவிட்டார், அதனால் தான் நாங்கள் உப்பு போட்டு சோறு திங்கிறோம், ரோஷம் வந்துவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய ரோஷம் ஆர் எஸ் பாரதிக்கு விஷயத்தில் எங்கே போயிற்று? இந்த பத்திரிகையாளர்கள்லாம் பத்திரிகையாளர் போர்வையிலே இருக்க இருப்பதற்கு பதிலாக மும்பை பகுதியில் சிவப்பு விளக்கு பகுதியில் மாமா வேலை பார்க்கலாம் என்று உங்களை ரொம்ப கொச்சையாக அறிவிற்பாக உங்கள் பிறப்பையே உங்கள் தொழிலையே கேவலப்படுத்திய ஆர் எஸ் பாரதி வீட்டில் நீங்க எப்படா கல்லெறிவீங்கன்னு நானும் ஏழு எட்டு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன். ஒரு பையில அந்த நியூஸ் பதினெட்டுல வேலை செஞ்சவன் எவனும் அதை விட்டு வெளியில் வந்து இன்றைக்கு யூடியூப்பை வைத்து வயிறு வளர்த்து கொண்டிருக்கின்ற நபர்கள் கூட ஒருவன் கூட அதனை பற்றி வாயை திறக்கவில்லை. இது நியூஸ் பதினெட்டுல இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப எல்லாரும் அம்பானி, அதானி, மோடிக்கு ஆதரவு என்று பாய்ந்து வரக்கூடியவர்கள் இந்த அம்பானி தொலைக்காட்சி பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கின்றதா திமுகக்கு ஆதரவாக இருக்கின்றதா என்பதை உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். இந்த அம்பானி தொலைக்காட்சிக்காரர்கள், அதில் வேலை செய்பவர்கள், அந்த நெறியாளர்கள், கார்த்திகை செல்வன் ஒரு ஆள், அந்த நெறியாளர் எங்க டெல்டா பகுதியை சேர்ந்தவர். அவரு ஸ்டாலினை கேள்வி கேட்கும் போது, நீங்க அப்பா செல்லமா அம்மா செல்லமா, உங்களுக்கு ஃபுட்பால் பிடிக்குமா கிரிக்கெட் பிடிக்குமா, நீங்க சைவம் சாப்பிடுவீங்களா அசைவம் சாப்பிடுவீங்களா, இப்படி போன்ற கடுமையான கேள்விகளை எல்லாம் திரு ஸ்டாலின் அவர்களிடம் முன்வைத்து விட்டு அண்ணாமலையிடம் நீங்க ஹிரோஷிமா நாகசாமி போட்ட குண்டு, அந்த ரசாயன குண்டு, அந்த ஆட்டம் பாம்புடைய குறியீடு என்ன, அப்துல் கலாம் அங்க இதுல அணுகுண்டு வெடிச்ச போது, பொக்ரான் அணுகுண்டு வெடிச்ச போது எழுதின ஃபார்முலா என்ன, அதை மேம்படுத்தி நீங்கள் சொல்லவும். அதே போன்று நம்ம ரஃபேல் விமானம், ரஃபேல் விமானம் எத்தனை டன் தாங்கும், எத்தனை தூரம் சென்று தாக்கும், எத்தனை நபர்களை அழிக்கும், அதுக்கு எவ்வளவு பெட்ரோல் தேவை, இதை போன்ற எளிமையான கேள்விகள் எல்லாம் திரு அண்ணாமலை பிஜேபி காரர்களிடம் கேட்பார். அந்த அளவுக்கு நியூஸ் பதினெட்டின் தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடிய அந்த நபர் கார்த்திகை செல்வன் திமுகவின் கொத்தடிமையாக மாறிவிட்டான். அந்த ஆள் பேசுறதுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு சீப்பு செந்தில்னு ஒரு பையன் அவன் மேடையில ஏறி எடுத்த உடனேயே அந்த வார்த்தையை ஓ ஆ அப்படின்னுலாம் அந்த ஆள் பேசுறான். அதெல்லாம் மைக் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஆள் கார்த்திகை செல்வன் அதை தடுத்திருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்த ஆள் வெளிநடப்பு செஞ்ச உடனே வெளியில போய் சேகர் பாபுட்ட சொல்லி ஆளை கூட்டி அங்க எஸ் ஜி சூர்யா மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதை சீப்பு செந்திலே சொல்றான் இதை. அப்போ உங்களை நோக்கி வரவங்களுக்கு உங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கின்றீர்கள் நீங்கள்? ஒரு ரவுடித்தனம், ஒரு ரவுடி கட்சி திமுக என்பது பிறப்பிலேயே ஒரு ரவுடி கட்சி. ஈவேராவை பேசாத பேச்சா? எழுபத்தைந்து கிழவனுக்கு இருபத்தைந்து பருவமங்கை எதற்கு என்று அண்ணாதுரை பேசியது வரலாறு. கருணாநிதியும் அண்ணாதுரையும் கண்ணீர் துளிகள் என்றும் பிறப்பை பற்றி இழிவாக பேசியது இதே ராமசாமி, இவர்கள் தந்தை என்று சொல்லக்கூடிய ராமசாமி. அந்த அளவுக்கு அசிங்கத்தில் ஆபாசத்தில் பிறந்த திமுக வன்முறையை கைக்கொள்ள முயற்சிக்கின்றது. அதே சீப்பு செந்தில் சொல்றான், நான் வெளியில வந்தேன், சேகர் பாபு சொன்னேன், இவ்வளவு பேர் அனுப்பிச்சிருக்காரு. அப்ப சேகர் சேகர் பாபு அமை அமைச்சரா ரவுடி பயலா?
தன்னுடைய பழைய தொழிலுக்கே சென்று விட்டாரா இவர்? சுசீந்திரத்துல போய் நீ சோறு தான் திங்கிறியா, எது என்ன திங்கிறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு தான் அருமைக்குரிய அண்ணன் அருமை அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னார், நீ தினசரி உன் வீட்டில் என்ன திங்கிறியோ அதை தான் நீ வந்து பக்தர்களை பார்த்து, சுசீந்திர பக்தர்களை பார்த்து கேட்டையான்னு செருப்பால் அடித்தது போன்று இந்த அலுவலியா பாபுக்கு கேள்வியை முன்வைத்தார். ஆனால் வெட்கம் ரோசம் மானம் எதுவுமே இல்லாத இந்த திமுகவும் அலுவலியா பாபு கும்பலும் சீப்பு செந்தில் இவர்களுக்கு ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுகின்றார்கள். இதே நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சியில் இதே சீப்பு செந்தில் நெறியாளராக இருக்கும்போது என் நண்பன் கே டி ராகவனை நீங்க உங்க கதாகாலட்சத்தை தொடருங்க என்று நக்கல் செய்தான். பல்வேறு தொலைக்காட்சிகளில் இவன் வேலை செய்த போது, இந்த சீப்பு செந்தில் வேலை செய்த போது மா வெங்கடேசன், அஸ்வத்தாமன் போன்றவர்களை அசிங்கப்படுத்தியவன் இவன். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நானும் ஒரு விவாதத்துக்கு சென்றேன். அந்த ஒரே விவாதத்துடன் என்னை அழைப்பதை நிறுத்திவிட்டான். என்ன காரணம்னா, அந்த ஆளை வச்சு செஞ்சு நீ ஒரு ஆன்டி ஹிந்து, நீ உள்நோக்கத்தோட மோடி ஆட்சியை எதிர்க்கிற. ஏன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என் அருமை நண்பன் டால்பின் ஸ்ரீதரை வச்சு மோடி ஆட்சி மைனாரிட்டிகளுக்கு எதிரானதா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு மார்ச் மாசம் என்ன திரும்பியும் கூப்பிட்டு மோடி ஆட்சியில் மைனாரிட்டி மக்கள் சேஃபாக இருக்கின்றார்களா? இது நம்ம தப்பு. இதெல்லாம் இந்த மாதிரி பயெல்லாம் விவாதத்துக்கு பத்து வருஷம் முன்னாடியே இவனெல்லாம் மார்க்கெட்டை விட்டு விரட்டி அடிச்சிருந்தோம்னா குணா போன்றவர்கள், கார்த்திகை செல்வன் போன்றவர்கள், கார்த்திகேயன் போன்றவர்கள், இந்த சீப்பு செந்தில், அண்டா செந்தில் போன்றவர்கள், இப்ப மாலை முரசு தொலைக்காட்சியில் இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கா, தம்பி தமிழரசன், இவனுக்கு எல்லாமே திமுகக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறவனுங்க, அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவனுங்க. அவங்கள்ட்ட எப்படி ஜனநாயகத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? இந்த சீப்பு செந்திலோ சீப்பு செந்தில் விவாதத்துக்கு நாம் செல்லக்கூடாது. அதோடு இல்லாமல் இந்த கார்த்திகை செல்வன் போன்றவர்கள் நம்மை ஒரு அஜெண்டா டிரிவனுக்காக பயன்படுத்துபவர்களுக்கு நாம் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். அந்த ஆள் திமுக காரனுக்கு அந்த ஆள் பதில் சொல்லுவான். ஒரு நாள் கூட மத்திய அரசுக்கு சாதகமாக அவன் பேசினது கிடையாது. பிஜேபி காரர்கள் வரிசையாக கேள்விகளை எழுப்பும் போது திமுக காரன் பதில் சொல்ல அவன் பாஞ்சி வந்து இந்த கார்த்திகை செல்வன் பதில் சொல்லுவான். நம்ம ஆட்களே என்ன சொல்லியிருக்கணும், எப்பா திமுக காரன் நீ வாய மூடு, அவனுக்கு ஒன்றும் தெரியாத, அவன் தற்குறியா, நீ எதுக்கு பதில் சொல்றேன்னு நம்ம ஆளுங்க கேட்கணும். அதுக்காக தான் வலதுசாரி இடதுசாரி வலதுசாரி தேசிய சிந்தனையாளர் அப்படின்னு கொஞ்சம் சாஃப்டா பேசுறவங்கள முன்னிறுத்துறான் இந்த மாதிரி தொலைக்காட்சிகள். அதற்கு நாம் இவங்களை போட்டு வெளுக்கிற மாதிரி நீ நியாயமா நடந்தா வருவோம். எல்லா சேனல்லையும் புறக்கணிக்கிறோங்கிற அவசியமே கிடையாது. புறக்கணிப்பதுங்கிறது பைத்தியக்காரத்தனம். நம்முடைய கொள்கை மக்கள் மத்தியில் செல்ல வேண்டும். ஆனால் அஜெண்டா டிரிவனுடன் இருப்பவர்களுக்கு நாம் டேர்ம்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும். நம்மளை விட்டு நம்மளை நம்மளை பற்றி பேச முடியா பேசாமல் இவர்களால் விவாதமே நடத்த முடியாது. இவர்களுக்கு டிஆர்பிஏ பிஜேபி சங்கத்தை வைத்து தான் இவர்களுக்கு டிஆர்பிஏ. அதனால தான் சொல்றேன், இதை போன்றவர்கள் நம்மளை கூப்பிட்டு வைத்து அவமானப்படுத்துவார்கள் என்றால் திமுகவின் டிஎன்ஏ இது வந்து சீப்பு செந்தில் மீடியா. திமுக பாருங்க, ஆரம்ப காலத்தில் இந்த கக்கன், காமராஜர், சோ, ஜெயகாந்தன் எல்லார் கூட்டத்திலையும் பிரச்சனையை ஏற்படுத்தியவர்கள். சோவோட கூட்டத்தில் எருமாட்டை விடுவான், பாம்பை விடுவான்.
இவரு கூட்டத்தில் அழுகின முட்டை எடுத்து அடிப்பான். சோ கூட்டத்தில் ஜெயகாந்தன் கூட்டத்துக்கு அவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. கக்கனை கொச்சையாக பேசிய கும்பல் இது. இந்திரா காந்தியை கொச்சையாக பேசிய கும்பல். அவ்வளவு ஏங்க, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துல நடந்த விஷயத்தை சொல்றாங்க. இவர்கள் ஜனநாயக தன்மையற்ற ஒரு பாசிஸ்ட். இவர்கள் வந்து கோயபல்ஸ் பிரச்சாரத்தை வைத்துக்கொண்டு, ஊடகத்தை கையில் வைத்துக்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது ஹிட்லர் முசோலினி போன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நாஜிக்கு ஒப்பானவர்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாஜியின் வழியில் நாஜிக்கள் போன்றே செயல்படக்கூடிய இந்த திமுகவானது ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் போய் எல்லா பூத்தையும் கேப்சர் பண்ணி நூறு வார்டுல பை எலெக்ஷன் வைக்க சொல்லிச்சு கோர்ட்டு. அந்த அளவுக்கு ஜனநாயகவாதிகள் இவர்கள். ரெண்டாயிரத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி மூன்று பாஜக தலைமை அலுவலகம் கமலாலயத்தை பூந்து அடித்த அயோக்கிய கும்பல், ஜனநாயகத்தன்மையற்ற கும்பல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் செயல்படக்கூடிய முன்னாள் தமிழக அமைச்சர் எம்ஜிஆரின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவரும் அடல்ஜி அவர்களின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த திருநாவுக்கரசு அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்து கமலாலயத்தில் பேசிய ஒரு வார்த்தையை உங்கள் முன் நான் பதிவு செய்கின்றேன். செப்டம்பர் இருபத்தி நாலு பேசிய வார்த்தையை அன்றைக்கு மாநில தலைவராக இருந்த அண்ணன் இலகணேசன் அவர்களும் திருநாவுக்கரசு அவர்களும் கவர்னரை சந்தித்து பாஜக அலுவலகத்தின் மீது நடந்த தாக்குதல் தொடர்பாக மனு கொடுப்பதற்காக செல்லும் முன் எங்களை போன்ற தொண்டர்கள் மத்தியில் பேசினார்கள். கமலாலயத்தில் இருக்கக்கூடிய அரங்கராஜன் குமாரமங்கலம் அரங்கத்தில் அன்றைக்கு திருநாவுக்கரசர் அவர்கள் பேசும் பொழுது அவர் அவருக்கே உரிய பாணியில் மெதுவாக ஆரம்பித்து தொண்டர்களுக்கு உணர்ச்சி ஊட்டும் வசமாக விதமாக பேசியதை இங்கே நான் நினைவு கூறுகின்றேன். அண்ணன் டி ஆர் பாலு அவர்களும் சகோதரி கனிமொழி அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் அடிக்கடி டெல்லி செல்கின்றார்கள். நாங்கள் வீக்கா இருக்கிற இடத்துல நீங்க நான் எங்களை அடிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா, நீங்க வீக்கா இருக்கிற இடத்துல, அதுவும் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல உங்களை நாங்க அடிக்கணும்னு நினைச்சோம்னா உங்களால டெல்லி தெருவில் நடமாட முடியுமா என்று பேசியது அண்ணன் திருநாவுக்கரசு. அந்த வார்த்தையை திமுக நினைவில் கொள்ள வேண்டும். திருத்தணியை தாண்டினா உங்களுடைய டப்பா டான்ஸ் ஆடிடும். அதனால தமிழகத்துக்குள்ள நீங்க போட்டு பார்த்துடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. இதே பிஜேபி ஆபீஸை பூந்து அடித்த உங்களை இன்றைக்கு களத்தில் எங்களால் நாங்கள் வைக்கக்கூடிய வாதங்களை, ஜனநாயக பூர்வமான அறிவுபூர்வமான வாதங்களை எதிர்கொள்ள துப்பு இல்லாமல் ஒரு பாசிஸ்ட் போன்று நாஜிக்களாக செயல்படக்கூடிய திமுக வரக்கூடிய தேர்தலில் மக்கள் துணையுடன் அழிக்கப்படும். இது உறுதி. நன்றி, வணக்கம்.